அண்மை செய்தி. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் முன்னணி தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறது. ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் NT Gupta உள்ளிட்டோர் இல்லங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை முதலே சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமலாக்கத்துறையின் அத்துமீறல்கள் இன்று அம்பலப்படுத்தப்படும் என ஆம் ஆத்மி கட்சி ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் திடீர் சோதனை நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் முன்னணி தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பாக நமது செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் பால்முருகன். டெல்லியில ஆம் ஆத்மி கட்சியோட முன்னணி தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களோட வீடுகள்ல அமலாக்கத்துறை திடீர் சோதனை மேற்கொண்டு வராங்க. இதற்கான காரணம் என்ன? இதை பற்றிய விவரங்கள் நீங்க பதிவு செய்யலாம்.
அதாவது ஆம் ஆத்மி கட்சி நேற்று மாலை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இன்று காலை 10 மணி அளவில் அமலாக்கத்துறையினுடைய அத்துமீறல்கள் தொடர்பான ரகசியங்களை வெளியிடுவதாக அறிவித்திருந்தார்கள். இதற்கிடையே தான் இன்று காலை முதல் ஆம் ஆத்மி கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 10 பேர் இடங்களில் காலை முதலே அமலாக்கத்துறை திடீர் சோதனையை நடத்தி வருகிறது. பணப்பரிமாற்றம் தொடர்பாக சோதனை என்று கூறி இந்த சோதனையை தற்போது நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநிலங்களவை குழு உறுப்பினர் ND Gupta, அதே போன்று முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய உதவியாளர் பிப்லவ் குமார் உள்ளிட்டோருடைய வீடுகளில் தான் இந்த சோதனை தற்போது நடைபெற்று வருவதாக தெரிகிறது. அதாவது ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவரும் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை ஆஜராவதற்கு 5 முறை சம்மரி அனுப்பியும் அவர் ஆஜராகவில்லை. இதற்கு எதிராக தற்போது வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த திடீர் சோதனை இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. அதாவது தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஆம் ஆத்மி கட்சியை முடக்குவதற்காக தொடர்ந்து பாஜகவானது அமலாக்கத்துறை மூலம் இது போன்ற பிரச்சனைகளில் ஈடுபடுவதாக தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டி வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் வீடுகளில் தற்போது திடீர் சோதனை இன்று காலை முறை நடத்தப்பட்டு வருகிறது. 10 இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக தற்போது தெரிகிறது.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.